Hello friends, இது வந்துட்டு திங்கக்கிழமை நைட்டு. திங்கக்கிழமை நைட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வடகம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு நைட்டாக இருந்தாலும் சரி, காலையிலையாக இருந்தாலும் சரி, மதியானமாக இருந்தாலும் சரி, எந்த வெயில்லையும் உட்காந்து கஷ்டப்பட்டு மாவு அரைச்சி இந்த மாதிரிலாம் வடகம் போடவே தேவையில்லை. சிம்பிளான ஒரு வடகம் தான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. பச்சரிசியை வந்து ஊற வச்சு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு நைஸாக அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம், அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்ச மிளகா வந்து நுணுக்கி அதில் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிதட்டில் ஒரு பேப்பர் வந்து வச்சு நம்ம வந்து அதாவது பட்டர் பேப்பர் வந்து நான் போட்டு அதில் வந்து இந்த மாவு மிக்ஸ் பண்ணதை ஊற்றி ஒன் பை ஒன்னாக நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் திங்கக்கிழமை நைட்டு வெள்ளை கலரில் வந்துட்டு வடகம் வந்து போட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக வடகத்தை வந்து ஃபேனில் தான் வந்து வச்சுருந்தேன். அதுவே வந்துட்டு நல்லா வந்து காஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மதியானத்துக்கு மேலே வந்துட்டு வடகத்தை வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரே தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை ஸ்கூலில் வந்து விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அரிசி வந்து மறுபடியும் ஊற போட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபுட் கலர் எல்லோ கலர் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வடகம் வந்து போட்டிருந்தேன். ஒயிட் கலர் அரிசியில் உள்ள கலரில் வந்துட்டு ஒயிட் கலராக வந்து இருக்குது. ஃபுட் கலர் சேர்த்தது ஆரஞ்சு கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா. ரெண்டு வடகமும் போட்டு அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சு ஒரு பக்கெட்டில் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பாட்டுக்கு சரி, நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா ஜஸ்ட் இந்த வடகத்தை வந்து பொரித்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி வடகம் சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி தான் இந்த வாட்டி நான் வந்துட்டு வடகம் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்துட்டு நம்ம வந்து செஞ்சலாம். நீங்களும் இந்த மாதிரி இந்த வெயிலுக்கு வந்துட்டு வடகம் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு வியாழக்கிழமை காலையில் வந்துட்டு சாதம் வந்து வச்சிட்ருக்கேன். புதன்கிழமை நான் வீடியோ எடுக்கலை. எனக்கு வந்துட்டு பல், அதாவது பூச்சி பல் இருக்கிறதுனால ஆஸ்பத்திரியில் போய் காட்டிட்டு அவங்க வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு டேப்லெட் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரைடே வந்துட்டு பல்லை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு போயிட்டு ஊசி போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் வந்துட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அஸ்விதாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் டெஸ்ட்டு வந்துட்டு பதினெட்டாம் தேதி வந்துட்டு வைக்கிறாங்களாம். அதுக்காண்டி வந்துட்டு அவள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கா. அதுக்காண்டி கொஸ்டின் வந்து என்னை கேட்க சொல்லியிருந்தா அதை வந்து கேட்டுட்டு அவள் ஆன்சர் பண்ண அதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு காலையிலக்கு பிளாக் டீ வந்து போட்டு குடிக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. வாசல் கூட்டவே கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுது.
சாதம் வந்து வெந்துருச்சு. நான் சாதம் வேகிற அந்த கேப்பில் தான் போயிட்டு வாசக்கூட்டி கோலம் எல்லாமே போட்டு ஜாக்கியை வெளியில் வந்து கட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் கோழி வாத்துக்கெல்லாம் வந்து அசிதாவை வந்து இற போட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ரொம்பவே எனக்கு முடியலை, கொஞ்சம் ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நேற்று ஊசி போட்டதும் வந்துட்டு பயங்கரமாக எனக்கு வந்துட்டு வலி அதிகமாகிடுச்சு. ஸ்டொமக் பெயின் வேறு வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த பல் எடுக்கிறது தான் எனக்கு வந்துட்டு, நான் வந்துட்டு எப்படின்னா லெவல்த்தில் வந்துட்டு பூச்சிப்பல் இருந்து ரொம்ப அவதிப்பட்டு லாஸ்ட்டாக போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட காட்டும்போது டாக்டரே வந்துட்டு அந்த பல்லை எடுத்துருங்கம்மா, அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் வந்துட்டு பல் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு போன வருஷத்தில் ஒரு பல் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த வருஷத்தில் வந்துட்டு ஒரு பல் வந்து எடுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்துட்டு இப்போ எனக்கு முப்பது வயசாயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு பல் ரெண்டாவது பல் வந்து எடுத்துட்ருக்கேன், பூச்சிப்பல். அதனால் ரொம்ப என்ன சொல்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த இனிப்பெல்லாம் வந்து பிள்ளைங்க சாப்பிடவும் போது பார்த்திங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும். நாளைக்கு பூச்சிப்பல்லாம் வந்து அதுங்கெல்லாம் எப்படி தாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்துட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு வியாழக்கிழமை வந்துட்டு என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கர், அதாவது வந்துட்டு சோயா சங்க்ஸ் வந்துட்டு சுடுதண்ணியில் வந்து போட்டு அதை வந்து கொதிக்க வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு தட்டப்பத்தங்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன். நம்மளுக்கு பால் கொண்டு வர்றான்னா வந்துட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு இந்த தட்டக்காய் வந்துட்டு இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் அவங்கள்ட்ட தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன் இருபது ரூபா சொல்லி. இன்றைக்கி என்னமோ ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுதான் வந்துட்டு இன்றைக்கி முட்டை போட்டு பொரியல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நம்ம வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ வந்து போடுறோம், எல்லாமே சரியாக இருக்கும், சரியாக தான் வந்துட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கத்து இருந்தாலும் இதுலேயும் நிறைய மிஸ்டேக்லாம் நம்ம வந்து பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் எண்டில் வந்து சொல்கிறேன். குக்கிங் வந்துட்டு ரொம்ப கவனமாக தான் வந்துட்டு பண்ணுவேன். அப்படி இருந்துமே வந்துட்டு ஓ இந்த மாதிரி ஆனது வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ப்ளஸ் நம்ம வந்துட்டு ஒரு யூடியூப்பில் வந்துட்டு வீடியோவும் போடுறோம், ப்ளஸ் நம்மளுக்கே வந்துட்டு இப்படி ஆயிருக்கே அப்படிங்கிறப்போ ரொம்பவே கஷ்டமாக போச்சு. நல்லா வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்கி கட்டிக்கிட்டேன். ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு சோம்பெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் வந்துட்டு ரெண்டு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சேர்த்து தக்காளி குழையிற அளவுக்கு இதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான மசாலா தூள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன். எப்போவுமே சமையலில் கருவேப்பிலை வந்து நான் வந்து சேர்த்துக்குவேன். கருவேப்பிலை சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா தான் அந்த ஃபுட்டே வந்துட்டு நல்லாயிருக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கருவேப்பிலை வந்து போட்டு சமைக்கிறது. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டேன். எப்போவுமே கிச்சனை வந்துட்டு நீட்டாக தான் வந்து வச்சுக்குவேன். எதையும் வந்து திறந்து வைக்க மாட்டேன். அதே மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்புக்கும் பக்கத்தில் நம்மளோட கிச்சன் வால் இருக்குல்ல, அதுக்கும் ப்ளஸ் கிச்சன் கவுண்டர் டாப்புக்கும் கொஞ்சம் கேப் விட்டு தான் சமைக்கிற சமைச்சதுக்கப்புறம் அந்த திங்ஸ் எல்லாமே தள்ளி தான் வைப்பேன். செவத்தோடு ஒட்டி வைக்க மாட்டேன். ஏன்னா வந்துட்டு பல்லியெல்லாம் வந்து திரியும், எறும்பெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேப் தள்ளி தான் வந்துட்டு வைப்பேன். பிள்ளைங்க எட்டி எடுக்கிற மாதிரி செவத்தோடு ஒட்டி எப்போதுமே வைக்க மாட்டேன். அடுப்புமே அப்படி தான் வந்து வச்சுருப்பேன். செவத்தோடு ஒட்டி வைக்க மாட்டேன், கொஞ்சம் தள்ளி தான் வந்துட்டு வைப்பேன்.
அதே மாதிரி சமைக்கும் போதும் லைட்டு போட்டு தான் சமைப்பேன். அன்றைக்கி இன்றைக்கி வந்துட்டு என்னோடய மிஸ்டேக் தான், அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், வர மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் வந்து இதில் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு தட்டக்காய் பொரியல் வந்து செய்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்ச மிளகா சேர்த்து கழுவி வச்சுருந்த தட்டைக்காயும் இதில் வந்து சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது வந்துட்டு அந்த சோயா சங்க்ஸ் குழம்புக்கு வந்துட்டு அந்த சோயா சங்க்ஸை வந்துட்டு வடிகட்டிட்டு அதை வந்துட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நான் அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தட்டைக்காயும் வந்துட்டு நல்லா வந்து வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வேகணும். உப்பு போட்டாக்கில் அப்படியே மூடி வச்சுட்டேன். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மூடியை வந்து எடுத்துட்டுட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்துட்டு வற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் தான் நான் வந்து திறந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்துட்டு எடுத்து அதை வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்துட்டு கசகசா வந்து சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பூண்டு வந்து சேர்த்து இந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைச்சிக்கிட்டேன். எதுக்கு அப்படின்னா மீல் மேக்கர் அந்த குழம்புக்காண்டி. நான் வந்துட்டு இந்த தட்டக்காய் வந்துட்டு இந்த டைம் லாஸ்ட் மினிட்ல தான் வந்துட்டு அதை வந்து திறந்து வச்சுருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் விழுதை அரைச்சதுக்கப்புறம் அதை வந்துட்டு சோயா சங்க்ஸ் மீன் மேக்கரில் வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரையும் கழுவி இதில் வந்து சேர்த்துட்டேன். மீல் மேக்கர் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு காலையிலக்கு வந்து செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கும் இதுதான் ஓகேங்களா. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தட்டைக்காய்க்கு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு நான் வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றி இதை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் சாரி ஜீரகத்தூள் வந்து சேர்க்கல, மிளகும் அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வந்து கொல கொலப்பாக இருக்கும் இல்லையா, மீடியமான ஃப்ளேமில் இதை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருந்தேன் அந்த ஹீட்லேயே. அப்போ வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் எடுத்து இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது கொலகொலப்பு தன்மை வந்து போய் நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு வந்துருந்துச்சு. இப்போ வந்து தட்டக்காய் பொரியல் வந்துட்டு ரெடி. இன்றைக்கி வந்துட்டு அதை வந்துட்டு வேறு பவுலில் வந்து மாற்றி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த பவுலையும் கழுவி அதுக்கப்புறம் தான் நான் வந்து மாற்றி எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இது எல்லாமே விளக்க போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி நம்ம வடகம் போட்டோமே அது வந்துட்டு இன்னும் பொரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்கள்கிட்ட பொரிச்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வடகத்தை வந்துட்டு நான் வந்து பொரித்தேன். நல்லாவே வந்துட்டு கிறிஸ்பியாக வந்துட்டு வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசி வடகம் ஃபுட் கலர் சேர்க்காதது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பொரித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் வடகம் வந்துட்டு, அதாவது ஃபுட் கலர் சேர்த்த வடகம் வந்துட்டு நான் வந்து பொரித்தேன். நீங்கள் வந்துட்டு ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துருந்தேன் இல்லையா, அந்த வடகத்தையும் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு வறுத்துருந்தேன். பொரிச்சு எண்ணெயில் பொரித்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். எல்லாமே முடிஞ்சிருச்சு, அதாவது சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் வியாழக்கிழமை சமைச்சது என்ன அப்படின்னா சாதம் வந்து செஞ்சுட்டு தட்டக்காய் முட்டை போட்டு பொரியல் வந்து பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்பளம் நானே வந்து செஞ்ச வடகம் வந்து பொரித்து எடுத்து வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கர் சோயா சங்க்ஸ் வந்துட்டு குழம்பு வந்து வச்சுருந்தேன். இதுதான் வந்துட்டு இன்றைக்கி செஞ்சு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பேக் பண்ணி அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு ரிட்டன் வந்து நான் சாப்பிட்டேங்க. கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா சுபஸ்ரீட்டு பேக்கை வந்து செக் பண்ணோம். எப்போ பார்த்தாலும் வெயிட்டாக இருக்குது என்னடான்ட்டு பார்த்தா அதுக்குள்ளே பூரா வெறும் கல் கல்லாக புறக்கி வச்சுருக்கு சுபஸ்ரீ. என்ன சுபஸ்ரீ புக்கு வைக்கிற பேக்கில் போய் கல்லை தூக்கிட்டு இருக்க, அதையும் ரெண்டு மூணு வாரமாக தூக்கி து சுமந்துக்கிட்டு தெரியுது. இது எதுக்குன்னே எனக்கும் தெரியலை. ஸ்கூல் வந்து இடிச்சிட்டு கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் கிடக்கும் போறக்கு பிள்ளைங்க விளையாடுறேங்கிற பேரில் அந்த கூழாங்கல்லை பூரா பேக்கில் தூக்கி வச்சுட்டு வந்திருக்குங்க. இதை இதை நான் கவனிக்காமல் விட்டு இன்றைக்கி அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வார்ன் பண்ணி திட்டி அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டேன். இவங்க ஏதாவது ஒரு கிராஃப்ட் ஐட்டம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் என்னத்தையாவது கட் பண்ணி போட்டுட்ருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலே அது வந்து வந்துருச்சு. இது எப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரியலை. நான் எப்போவுமே கிச்சன் நீட்டாக தான் வந்து வச்சுருப்பேன். நான் போயிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என் தட்டைக்காயில் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வந்து கிடந்துச்சுங்க.
சரி அப்படின்ட்டு அஸ்விதா டீச்சருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அவங்க வந்து அதை கொட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நான் சொல்லிடுறேன் ரெண்டு பாப்பாட்டையுமே அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக போச்சுங்க. ஏன்னா எப்போவுமே கவனமாக பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து குக் பண்ணுவேன். நிறைய இந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம வந்துட்டு நியூஸில் வந்து பார்த்துருப்போம், சாப்பாட்டில் அது கடந்துச்சு இது கடந்துச்சுட்டு. ஆனால் இன்றைக்கி நான் சமைச்சதுலேயே வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் வந்து கிடக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியலை. இது வந்துட்டு பிளாஸ்டிக் பேப்பரும் கிடையாது. பிளாஸ்டிக் பேப்பரில் நம்ம சமைச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு நல்லா மெல்ட் ஆயிரும். ஆனால் இது மெல்ட் ஆகவும் இல்லை. இது வந்துட்டு நல்ல ஒரு திக்கான ஒரு இது. இது எதுலேருந்து விழுந்துச்சுன்னு தெரியல. நானும் கிச்சனில் வந்துட்டு பார்க்குறேன், காலையில் மீல் மேக்கர் பாக்கெட் கட் பண்ணது இருக்குது, அதோட பீஸும் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு
இது கசகசா பாக்கெட் கட் பண்ணேன், அதுவும் வந்துட்டு இருக்குது. வேறு இந்த பிளாஸ்டிக் நான் வந்து எதுவுமே கட் பண்ண கிடையாது. ஆனால் இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது சுத்தமாக எனக்கு தெரியல. நானும் கிச்சனை வந்துட்டு தொலாவி பார்க்குறேன், எதுவுமே காணோம். இந்த மாதிரி ஐட்டம் இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. இதை சொன்னால் யாராவது நம்புவாளா? நீ தானே சமைச்ச, அது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் தான் இப்போ என் மேலே வந்து திரும்பி இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட்டே வந்து சொன்னேன், அவங்களும் வந்து திட்டுனாங்க, கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு இன்றைக்கி. ஆனால்.